மத்திய நேற்று மதுரை வந்து மத்திய பிரதேச முன்னாள் முதலமைச்சர் சௌகான் வந்து இருபத்தஞ்சு தொகுதியில தமிழகத்துல BJP ஜெயிக்கும் சொல்லிட்டு இருக்காரு.
அவர்கள் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதியிலும் கூட போட்டியிடலாம். முன்வைப்பு தொகைக்கே போராட வேண்டிய ஒரு நிலைதான் தமிழகத்தில் அவர்களுக்கு இருக்கும். ஆகவே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தல் பணியை ஜெட் வேகத்தில் துவக்கிவிட்டார். களத்திலே கண்ணுக்கெட்டிய தூரம் வரையில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணிக்கு எதிரிகளே தென்படவில்லை. இந்த தேர்தலில் நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் மிக பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி தலைமையிலே அமைந்திருக்கின்ற கூட்டணி வெல்லும். மத்தியிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் கைகாட்டுகின்றவர்தான் பிரதமராக வரக்கூடிய சூழ்நிலை அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வைக்கின்ற கேள்வி, தற்போது கோயம்பேட்டிலே செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த பேருந்து நிலையத்திலே ஆயிரம் பேருந்துகள் நிறுத்துகின்ற வசதி இருக்கின்றதா? நூறு பேருந்துகள் அளவிற்குத்தான் வந்து செல்லுகின்ற வசதி இருக்கின்றது. இந்த பேருந்து நிலையம் திறப்பதற்கு முன்பாகவே நானும் எங்கள் துறையினுடைய செயலாளரும் துறையினுடைய உறுப்பினர் செயலாளரும் போக்குவரத்தினுடைய எஸ்இடிசி எம்டி மற்றும் போக்குவரத்து துறையினுடைய ஆணையாளர் மற்றும் துறையினுடைய செயலாளர் ஆகியோர் தலைமையிலே ஆம்னி பேருந்து உரிமையாளர் கூட்டத்தை மூன்று முறை நடத்தினோம். அதில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த பேருந்து நிலையத்தை தொடர்ந்தவுடன் தினசரி படிப்படியாக ஆம்னி பேருந்து நிலையங்களை அங்கே இயக்குவோம் என்று உறுதியளித்தார்கள். அந்த வகையிலே முப்பதாம் தேதியிலிருந்து இயக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தபோது நான்கைந்து தினங்கள் ஐம்பது அறுபது பேருந்துகளை இயக்கினார்கள். அதன் பிறகு பொங்கல் திருநாள் வருவதால் அது முடிந்தவுடன் நாங்கள் முழுமையாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலே பேருந்துகளை இயக்குவோம் என்று அறிவித்திருந்தார்கள். பொங்கல் திருநாள் முடிந்த பிறகு அவர்களோடு பேசியவுடன் உடனடியாக நாங்கள் தொடர்ந்து அங்கே பேருந்துகளை இயக்குவதற்கு நடவடிக்கை எடுப்போம் என்றார்கள். இறுதியாக போக்குவரத்து துறையுடைய ஆணையாளர் அவர்கள் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலே பேருந்துகள் இயங்க வேண்டும் என்று அறிவித்திருந்து அவர்களுக்கு நோட்டீஸும் வழங்கியிருந்தார்கள். ஆனால் அதையெல்லாம் தள்ளிவிட்டு கால அவகாசம் கூட எதுவென்று நிர்ணயிக்காமல் நாங்கள் கிளாம்பாக்கத்திலிருந்து பேருந்துகளை இயக்க மாட்டோம், கோயம்பேட்டிலிருந்து தான் இயக்குவோம் என்றால் இது யார் மீது குற்றம்? நேற்றையிலிருந்து முழுமையாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலே பேருந்துகள் இயங்க தொடங்கிவிட்டது. ஆகவே ஆம்னி போக்குவரத்து உரிமையாளர்கள் மக்களுக்கு சிரமம் ஏற்படுத்தாமல் முன்கூட்டியே தகவலை தெரிவித்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து அவர்கள் பயணம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகளை செய்யுங்கள். உங்களுக்கு தேவையான உதவிகளை சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமமும் போக்குவரத்து துறையும் தயாராக இருக்கின்றது. மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சரும் நேற்று முழுவதுமாக இந்த பிரச்சனையிலே முதல்வருடைய கவனத்தை முதல்வருடைய ஆலோசனையோடு முதல்வர் அவர்கள் உத்தரவின் பேரில் அனைத்து நிலையிலேயும் தேவையான வசதிகளை செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே பிரச்சனை இன்றோடு முடிவுக்கு வந்து பயணிகளுக்கு போதிய தகவல்களை தெரிவித்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து ஆம்னி பேருந்து இயங்குவதற்கு உதவிகரம் நீட்ட வேண்டும் என்று ஆம்னி பேருந்து உதவியாளர் பேருந்து உரிமையாளர்களை கேட்டுக்கொள்கிறேன். ஆமா அம்மா, இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் அதிகப்படியான திருக்கோயில் சிலைகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. வெளிமா வெளிநாடுகளில் இருக்கின்ற சிலைகள் முப்பத்தி எட்டுக்கும் மேற்பட்ட சிலைகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அந்த சிலைகளை மீட்டு வருகின்ற பணிகளை சிலை கடத்தல் தடுப்பு பாதுகாப்பு பிரிவு மேற்கொண்டு வருகின்றது. அந்த வகையில் பார்த்தால் தமிழக அரசை பொறுத்தளவில் திருக்கோயிலில் இருக்கின்ற சிலைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஸ்ட்ராங் ரூம் எனப்படுகின்ற பாதுகாப்பு அறைகள் கட்டப்பட்டு வருகின்றன. நீதிமன்ற உத்தரவின் பேரில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு இடங்களில் இந்த சிலை பாதுகாப்பு ஸ்ட்ராங் ரூம் எனப்படுகின்ற அந்த மையங்கள் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. சிலைகள் திருடு போன பிறகு, களவு போன பிறகு கண்டுபிடிப்பது ஒரு புறம் என்றாலும், இருக்கின்ற சிலைகள் எதுவும் களவு போகாமல் தடுப்பதற்குண்டான பணிகளையும் இந்த ஆட்சி மேற்கொண்டு வருகின்றது. அந்த வகையிலே திருடப்பட்ட சிலைகள் மீட்பதில் தனி கவனம் செலுத்தி கடந்த காலங்களை விட அதிக எண்ணிக்கையில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு சிலைகள் மீட்கப்பட்டிருக்கின்றன.
இல்லை சார், அந்த அப்டேட் வரல. முன்னாடிலாம் அந்த எத்தனை சிலை கிடைச்சா?
முழுவதுமாக நாளைக்குள் எத்தனை சிலைகள் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன என்பதை செய்தி குறிப்பாக இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் நாளை விடுமுறை என்பதால் நாளை மறுதினம் பத்திரிகைகளுக்கு ஊடகங்களுக்கு தெரிவிக்கின்றோம். சரி, உன் சந்தேகம் தீர்ந்துச்சு. சரி.